நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
எந்த கிராமத்தில் யார் இருக்கிறார் தமிழ்நாட்டில் என்பது எனக்கு தெரியும். பதினான்கு முறை நான் புரட்சி தலைவரோடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவன், சாரதியாக செயல்பட்டவன். நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவர் அம்மா வழி. எல்லோரும் நினைக்கிறார்கள். சொன்ன இரண்டே வரிதான் அங்கே. புரட்சி தலைவருடைய பெயர் இல்லை, படமில்லை, அம்மாவுடைய படமில்லை என்றுதான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனேயே என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள். எத்தனையோ பேசுறாங்க, ஏதாவது சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சொல்வோர் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன், மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். நாற்பத்தி மூன்று ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தை கூட நான் தவறான வார்த்தையை பயன்படுத்தியது. இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒரு நிமிஷத்தில் வந்து மாறிடுவான், படான்னு டென்ஷன் ஆயிடுவான். ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு அவன் திட்டினாலும் கண்ட ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பான்னு சொல்லு. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவுடைய பல்வேறு பணிகளை கண்கூடாக பார்த்தவன். அவர் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவன், மறந்துவிடக்கூடாது. முதல் முதலே காங்கேயத்திற்கு நாங்கள் தொண்ணூத்தி ஒன்றில் அழைத்து வந்தோம் முதலமைச்சரானவுடன். அப்போது புரட்சித் தலைவர் அம்மா கூறிய வார்த்தை இன்றும் என்னுடைய நெஞ்சத்திலே இதயத்திலே என்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன், கட்சியில் குழும பிரிப்பு செயலாளராக நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர் செங்கோட்டையன். நேற்று ஒரு சொல்லிட்டு போயிட்டார் ஒருத்தர், அது வேறு. அதற்கு பிறகு மீண்டும் சொன்னார், எனக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் எமையுமே தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர். யாராச்சும் கேசட் கொண்டு வந்திருக்கீங்களா? ரெக்கார்டு கொண்டு இருக்குதா? போடு.
த்திற்கோ சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காத கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால் தான் இன்று இத்தனை சிறப்புகளை பெற்று கிடைத்திருக்கிறார் அன்பு சகோதரர் செங்கோட்டையன் அவர்கள்.
ஏன்னா இது மாதிரி.